Hello friends, welcome to my channel. வீடு லக்ஷ்மி கடாட்சமாக இருக்க நம்ம வீட்டில் என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறத வீடியோவை வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு லைக் கொடுத்து பார்க்குறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். வாங்க இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நாளாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க அத்தனை பேத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நான் என்னோடய வீட்டை எந்த மாதிரியெல்லாம் வச்சுருக்கேன் அப்படிங்கிறது தான் நான் வந்து இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அதில் முதலாக நம்ம பார்க்குறது வீட்டோட சமையலறை தான். முதலாக நம்ம பார்க்குறது வீட்டோட அடுப்படி. அடுப்படியில் நம்ம வந்து நம்ம அடுப்பை எப்போவுமே வந்து சுத்தமாக வச்சுக்கணும். அதே மாதிரி அடுப்புக்கு வந்து செவ்வாய் வெள்ளிக்கிழமையில வந்து கோலம் போடலாம். இல்லை எங்களால் டெய்லி போட முடியும் அப்படின்னா டெய்லியும் கூட நீங்கள் வந்து கோலம் போடலாம். செவ்வாய் வெள்ளியில் அடுப்பை வந்து நல்லா சுத்தம் பண்ணி கோலம் போட்டு அதில் சாமிக்கு வந்து ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வந்து நான் செஞ்சு வைக்கிறது என்னோடய பழக்கமாக வச்சுருக்கேன். ஸோ அதுக்காக வந்து செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் நான் வந்து வீட்டில் வந்து இந்த மாதிரி அடுப்பில் வந்து கோலம் போடுவேன். மற்ற நாளில் வந்து பார்த்திங்கன்னா திருநீரை வச்சுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு வேலைகளை வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன்.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் அதிகமாக இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து வைக்கிற மஞ்சள் குங்குமம், அதாவது நிலவாசலில் வந்து மஞ்சள் குங்குமம் வைப்போம் இல்லைங்களா, அதில் வந்து பச்சை கற்பூரம் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி அதில் வந்து மஞ்சள் குங்குமம் வைக்கிறப்போ நல்ல ஒரு இந்த வீட்டுக்கு வந்து நம்ம உள்ளுக்குள்ளே என்ட்ரு ஆகிறப்பயே வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து நம்மளுக்குள்ளே இருக்கும். அதை வந்து நம்மளே வந்து உணரலாம். இப்போ வந்து நான் வந்து மஞ்சளில் கொஞ்சமாக வந்து திருமஞ்சனம் வந்து சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்துட்டு பச்சை கற்பூரமும் வந்து இதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து அடுப்பு மேடைக்கு வந்து பொட்டு வைக்க போகிறோம். அது வந்து எதுக்காக வைக்கிறோம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து ஏற்கனவே வந்து வச்சுருக்கேன். அந்த மஞ்சள் குங்குமத்தை வந்து இப்போ நம்ம தொடச்சிட்டு இப்போ வந்து புதுசாக வச்சுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா வாரத்தில் வந்து ஒரு நாள் மட்டும் வைப்பேன். இது எதுக்காக அப்படின்னா வீட்டில் வந்து நம்ம அதாவது கிச்சனில் வந்து அன்னபூரணி சிலை வந்து வைக்கணும். அப்போ வந்து நம்மளுக்கு ஒரு சில நேரம் நம்ம நான்வெஜ் சமைக்கிறனால எனக்கு வந்து அன்னபூரணி சிலையை வந்து நம்ம வந்து பக்கத்தில் வைக்காமல் கிச்சனில் வந்து ஒரு ஓரமாக வந்து நான் வச்சுருக்கேன். அதுக்கு பதிலாக இதில் வந்து மஞ்சள் குங்குமம் வந்து தேய்ச்சி விட்டு இதில் வந்து ஸ்வஸ்திக்கில் வந்து அந்த சிம்பிள் வந்து போட்டிருக்கேன். ஸ்வஸ்திக் வந்து சிம்பிள் போட்டுட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா 5 பொட்டு வந்து வைப்பேன். அதில் வந்து ஒரு பொட்டு விநாயகருக்காகவும் ஒரு பொட்டு வந்து நலமகாராஜா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார். அவரை வந்து நம்ம நினச்சி நம்ம சாமி கும்பிட்டு நம்ம வேலைகளை ஸ்டார்ட் பண்ணுறப்ப நம்ம செய்கிற எல்லாமே வந்து நல்லா டேஸ்ட்டாக வரும்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அன்னபூரணிக்கு ஒரு பொட்டும் நம்ம குலதெய்வத்துக்கு ஒரு பொட்டும் வந்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து அடுப்படியில் வந்து இந்த மாதிரி இப்போ வந்து பூவும் வந்து வச்சாச்சு. இந்த மாதிரி வேலைகளை நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறப்போ இந்த மாதிரி நம்ம வச்சுக்கிறப்போ கிச்சனே வந்து ரொம்ப ஒரு மங்களகரமாக இருக்கும், லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிலவாசலுக்கும் வந்து நம்ம மஞ்சள் குங்குமம் வைக்கணும். ஒரு வீட்டில் நிலவாசல் அப்படிங்கிறது தான் வந்து வீட்டுக்கு வந்து நுழைவு வாயில். அதை வந்து நம்ம எந்த அளவுக்கு நான் வந்து நம்ம மங்களகரமாக வச்சுருக்கோமோ அப்போ தான் வந்து லக்ஷ்மி தாயார் நம்ம வீட்டுக்குள்ளே வந்து விரும்பி வருவாங்க. அதனால் வந்து நிலவாசலை எந்த அளவுக்கு நம்மளால் மங்களகரமாக வச்சுக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து மங்களகரமாக வச்சுக்கணும். நான் வந்து இந்த பச்சை கற்பூரம் இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து மிக்ஸ் பண்ண மஞ்சளை வந்து தடவிட்டு அதே பச்சை கற்பூரம் மிக்ஸ் பண்ண குங்குமத்தையும் வந்து வச்சு விட்றப்ப நம்ம வந்து வீட்டுக்குள்ளே என்ட்ரு ஆகிறோம் அப்படின்னாலே அந்த பச்சை கற்பூரத்தோட வாடை, அந்த மஞ்சளோட திருமஞ்சனத்தோட வாடை, இதெல்லாம் வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். வாசம்லாம் வந்து நம்மளுக்கு பார்க்குறப்போ. ஏற்கனவே வந்து பெயிண்டில் வந்து போட்டிருக்கேன், இருந்தாலும் நம்ம வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு விடணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து துளசி செடி வச்சுருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து துளசி செடிக்கு நம்ம வந்து மஞ்சள் குங்குமம் வைக்கணும். வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் வச்சு துளசி செடிக்கு வந்து கோலம் போட்டு நம்ம துளசி செடியை வந்து வழிபடுறப்போ வீட்டில் வந்து சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து நான் துளசி செடி இந்த மாதிரி தான் வந்து வழிபட்டுட்டு வரேன். துளசி செடி, வெத்தலை செடி இதிலெல்லாம் வந்து மகாலட்சுமி வாசம் செய்கிறனால நம்ம வந்து அதெல்லாம் வந்து ரொம்ப மங்களகரமாக வச்சுக்கணும். அந்த வீட்டோட வாசலில் வந்து நம்ம வச்சுருக்கிறப்ப வீட்டுக்கும் வந்து ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை வந்து கொடுக்கும். நம்ம வந்து இதை வந்து அம்மனாக வந்து நினச்சி வழிபடுறப்போ நம்மளுக்கு வந்து சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் வந்து வாரத்தில் ஒரு நாள் நான் வந்து துளசி செடிக்கு வந்து பூஜை பண்ணுவேன். வெள்ளிக்கிழமை மஞ்சள் குங்குமம் வச்சுருவேன், வெள்ளிக்கிழமை தீபம் ஏற்றுவேன், சனிக்கிழமை வந்து துளசி பூஜை வந்து பண்ணுவேன். காற்று வந்து ஜாஸ்தியாக இருக்கிறனால இந்த செடியில் வந்து டஸ்ட்டெல்லாம் வந்து ரொம்ப தெரியுது. இந்த மண்ணில் வந்து டியூப் வச்சு அடிச்சு விட்டா கூட அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா மண் வந்து நிறைய வந்துடுது. இப்போ வந்து நம்ம துளசி செடிக்கெலாம் வந்து கோலம் வந்து போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம பார்த்திங்கன்னா நிலவாசலில் வந்து கோலம் போட்டுக்கலாம். நிலவாசலில் கோலம் போடுறது வீட்டுக்கு அவ்வளோ ஒரு மங்களகரத்தை கொடுக்கும். அது இல்லாமல் ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் வீட்டுக்குள்ளே வந்து ஒரு நல்ல, அதாவது பார்க்குற கோலத்தை பார்க்குறப்பே நம்மளுக்கே வந்து ஒரு புத்துணர்ச்சி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி தான் இந்த நிலவாசல் கோலம்லாம். அதுவும் வந்து அரிசி மாவில் போடுறப்போ நல்ல ஜீவராசிகள்லாம் வந்து நம்ம வீட்டில் சாப்பிடுவோம். அது இல்லாமல் நம்மளுக்கும் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால தான் நான் வந்து ஒவ்வொரு வீடியோலையும் வந்து பார்த்திங்கன்னா அரிசி மாவில் கோலம் போடுங்க அப்படின்னு சொல்லுவேன். அரிசி மாவில் கோலம் போடுறது வீட்டுக்கு லக்ஷ்மி கடாட்சத்தை வந்து உருவாக்கி தரும். இது நாள் வரைக்கும் கோலம் போடல அப்படின்னாலும் இனிமேல் வந்து நீங்கள் அரிசி மாவை வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு கோலம் போடுங்க. அரிசி மாவு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க்கும் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க அந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. சப்போஸ் ஒர்க்கிங் போகிறவங்களா இருந்தால் உங்களால் செய்ய முடியலை அப்படின்னா நம்மக்கிட்டே வந்து கோலமாவு இருக்குது, வேணுங்கிறவங்க நம்மக்கிட்டே வந்து ஆர்ட்ரு பண்ணிக்கலாம். அரிசி மாவில் ஒரு சிலர் வந்து அரிசி மாவு கோலம் அழியாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஃபெவிகால்லாம் வந்து மிக்ஸ் பண்ணி போடுறாங்க அப்படின்ட்டு ரீசெண்டாக நான் வந்து ஒரு வீடியோவில் தான் வந்து பார்த்துருந்தேன். ஃபெவிகால்லாம் வந்து மிக்ஸ் பண்ணி போடுறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு தான் நான் வந்து சொல்லுவேன். என் ஃப்ரெண்டு தான் வந்து ஒரு பொண்ணு கேட்டிருந்தது, எப்பா ஃபெவிகால் வந்து மிக்ஸ் பண்ணி போடலான்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவில் காமிச்சிருக்காங்க, அது மாதிரி போடலாமா என்னன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னாங்க. ஸோ அந்த வீடியோவை வந்து எனக்கு வந்து தெரியல, என் ஃப்ரெண்டு தான் வந்து அமுச்சு விட்ருந்தாங்க. ஸோ அவங்க அமுச்சு விட்டுருந்தா நான் பார்த்துட்டு நான் சொன்னேன், ஃபெவிகால்லாம் வேணாம்ப்பா, சும்மா அரிசி மாவில் மட்டும் போடுங்க. ஃபெவிகால்லாம் வந்துட்டு அது வந்து எறும்பெல்லாம் சாப்பிடணுங்கிறதுக்காக தான் நம்ம அரிசி மாவில் கோலம் போடுறோம்.
அதில் வந்து ஃபெவிகால் கலந்துருக்கப்போ அதோட வாசனைக்கு எறும்புகள் சாப்பிடாது இல்லைங்களா, அதனால் வேண்டாம் அப்படின்னு சொன்னேன். ஸோ அதனால் வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச இந்த ஒரு சில டிப்ஸையும் வந்து நான் சொல்கிறேன். வேணும்னா நீங்கள் வந்து இதையும் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை தான் வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி நான் என்ன ஃபாலோ பண்ணுறேன்னா அதை மட்டும்தான் சொல்லியிருக்கேன். எக்ஸ்ட்ரா எனக்கு தெரியாத எதையும் வந்து நான் சொல்லலை. இப்போ வந்து நம்ம வீட்டில் அரிசி மாவு கோலம் போட்டுட்டு, அரிசி மாவு கோலம் போட்டாலே மஞ்சள் குங்குமம் வைக்கணும். இதிலே நம்ம கலர் போடுறதா இருந்தால் கூட போட்டுக்கலாம். இப்போ வந்து வீட்டோட என்ட்ரன்ஸ், அதாவது வீட்டோட நிலவாயில் அப்படிங்கிறது தான் நிலவாசல் தான் வந்து நம்மளுக்கு நுழைவு வாயில். இந்த இடத்த வந்து நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ மங்களகரமாக வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம வீட்டில் வந்து லக்ஷ்மி தாயார் வாசம் செய்வாங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு முன்னாடியில் நான் வந்து உருளி வந்து வச்சுருக்கேன். இதில் நான் என்னென்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சள் குங்குமம் வந்து இதில் வந்து தடவிட்டு அதில் தண்ணியில் கொஞ்சம் பச்சை கற்பூரம் போட்டிருக்கேன். அப்புறம் வந்து வெட்டி வேர் போட்டிருக்கேன். வெட்டி வேர் பச்சை கற்பூரத்தோட வாசனையெல்லாம் அவ்வளோ நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி வாசனையான மலர்களை வந்து நம்ம வீட்டுக்கு முன்னாடி வைக்கிறப்போ நம்ம வீட்டுக்குள்ளே யாராவது வந்து ஒரு கெட்ட எண்ணத்தோடு வர்றாங்க அப்படின்னாலும் இந்த மலர்கள், இந்த வாசனைகள் எல்லாமே வந்து அவங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் வந்து இந்த மாதிரி நான் வந்து உருளியில் வந்து பூ போட்டு வைப்பேன். வீட்டுக்கு ரொம்ப ஒரு லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம உருளியில் பூ வைக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு முன்னாடி அவ்வளோ ஒரு மங்களகரமாக இருக்கும். இப்போ வந்து இது வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இன்னும் கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு வைபாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி வந்து தண்ணியில் லைட் எரியிற விளக்கு வந்து மீஷோவில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இந்த விளக்கை வந்து வச்சோன்னு பார்த்திங்கன்னா இன்னும் ரொம்ப அழகாயிடுச்சு. இதோட லிங்க் வேணுனாலும் உங்களுக்கு வந்து அந்த இதில் வந்து கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க நீங்களும் வந்து அதை பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம நிலவாசலுக்கு வந்து பூ வச்சுக்கலாம். நிலவாசலில் நான் வந்து ரீசெண்டாக வந்து கோலம் போடக்கூடாது, அதாவது நிலப்படியில் வந்து, அதாவது இப்போ நம்ம பூ வச்சுட்ருக்கோம் இல்லைங்களா, அதில் வந்து கோலம் போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜோசியர் வந்து சொல்லியிருந்தார். அதிலேருந்து நான் வந்து அதில் கோலம் போடுறதை வந்து அவாய்ட் பண்ணிட்டேன். பூ மட்டும் வச்சுக்கிறது. அதுக்கப்புறம் வந்து துளசி செடிக்கு வந்து நம்ம இப்போ வந்து பூ வச்சுக்கலாம். துளசி செடி, நிலவாசல் இதெல்லாம் வந்து வீட்டுக்குள்ளே வந்து நம்ம என்ட்ரு ஆகிறப்பவே இந்த மாதிரி ஒரு வாசனையான மலர்களெல்லாம் நம்ம வச்சுருக்கப்போ பார்க்குறவங்களோட பார்வைக்கு ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் அப்படிங்கிறதே வந்து நம்ம அவங்களுக்கே வராது. ஒரு பாசிட்டிவ் எண்ணங்கள் தான் வருமே தவிர நெகட்டிவ் எண்ணங்கள் அப்படிங்கிறது பார்க்குறவங்களுக்கு கூட வராது. இப்போ வந்து நம்ம துளசி செடியில் விளக்கேற்றிக்கலாம். எப்போவுமே விளக்கேற்றுறப்ப செல்வ வளம் பெருக வேண்டும், நோய் நொடி அகல வேண்டும், கடன் தொல்லை தீர வேண்டும்னு சொல்லி விளக்கேற்றிக்கலாம். இந்த மாதிரி நம்ம சொல்கிறப்போ நம்ம வந்து எண்ணங்கள் நல்ல எண்ணங்களாக இருக்கிறப்போ நம்ம என்ன சொல்கிறோமோ, வார்த்தைகள் உச்சரிக்கிறோமோ அது வந்து பன்மடங்காக அது வந்து நடக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதுக்காக தான் இந்த மாதிரி மங்களகரமான வார்த்தைகள்லாம் வந்து வீட்டில் பேசணும், அமங்கலமான வார்த்தைகள் வீட்டில் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க.
எந்தெந்த வீட்டில எல்லாம் துளசி செடிக்கு வந்து நம்ம பூஜை பண்ணி விளக்கேற்றி நம்ம பூஜை பண்ணுறோமோ அந்த வீட்டில் வந்து பணப்பற்றாக்குறை இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் வந்து பண ரீதியான கஷ்டங்களை அனுபவிச்சுட்ருக்கிறீங்க அப்படின்னா துளசி செடியை ஒன்று வாங்கி வச்சு அதில் வந்து நீங்கள் விளக்கேற்றி அதில் வந்து வழிபாடுகள் செஞ்சு பாருங்கள். நல்ல ஒரு மாற்றத்தை வந்து நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த அதாவது இதுக்கு பேர் லாஃபிங் குப்தான்னு சொல்கிறாங்க. நான் வந்து இதை நினைக்கிறது குபேரனா வந்து நினைக்கிறேன். அதனால் வந்து குபேரனா நினச்சி அவருக்கு முன்னாடி இது வளம் யாவும் தந்திடுவாய் வைஸ்ரனாவா போற்றி, தனம் தந்து காத்திடுவாய் தனபதியை போற்றி, குறைவில்லா வாழ்வழிப்பாய் குபேரனை போற்றி, உறைந்திடுவாய் நீ இங்கே உத்தமனை போற்றி, சங்கநதி பதுமநதி சாய்ந்து நிற்பாய் போற்றி, மங்களங்கள் தந்து எம்மை மகிழ்விப்பாய் போற்றி, பொங்கிடச் செய்வாய் செல்வம் போற்றினோம் போற்றி போற்றி, தங்கிடச் செய்வாய் செல்வம் போற்றினோம் போற்றி போற்றி. இந்த மாதிரி இந்த போற்றிகளை சொல்லிவிட்டு குபேரன்கிட்ட பூ போடுறப்போ எனக்கு வந்து ஒரு சில நல்ல மாற்றங்கள்லாம் வந்து என்னோடய வீட்டில் நடந்திருக்கு. அதனால் வந்து நான் இதை விடாமல் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அதே மாதிரி நம்ம வந்து ஒரு தூணை நினச்சா கூட அந்த இடத்துல என்ன சுவாமி நினைக்கிறோமோ அதை வந்து நம்பிக்கையில் நம்ம நினச்சி வழிபடுறப்ப அது வந்து கண்டிப்பாக 100% நடக்கும். அதனால் வந்து நான் குபேரனாக நினச்சிட்டு இவரை வந்து வழிபட்டுட்டு வரேன். இப்போ வந்து வீட்டில எல்லாம் விளக்கேற்றியாச்சு. வீட்டில் முடிஞ்ச அளவுக்கு சாம்பிராணி புகை நிறைய வந்து போட்டு விடுங்க. அப்போ வந்து வீடு நல்லா ஒரு லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும். சாம்பிராணி புகை அதிகமாக போட்டு விட்றனால வீட்டுக்குள்ளே இருக்க நெகட்டிவ் வைப்ரேஷன்லாம் போயிட்டு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தெரிஞ்ச வகையில் நான் வந்து ஃபாலோ பண்ணுற சில விஷயங்களை இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு எந்த ஒன்று பிடிச்சிருந்துச்சு அப்படின்ட்டு கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். கமெண்ட் பண்ண முடியல அப்படின்னாலும் ஒரு லைக் கொடுங்க. ஸோ அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் thanks for வாட்சிங்.